அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வின் மாபெரும் கருணையாலும் மாபெரும் ரஹ்மத்தாலும் எமக்கு இந்த சந்தர்ப்பத்தை வழங்கிய எம்முடைய ரப்புக்கு நன்றி செலுத்தியவாறு இந்த மகிழ்ச்சியான செய்தியை உங்களிடத்தில் கொண்டு வந்துள்ளோம். Nashrul Islam Online Academy நடத்தும் சிறார்களுக்கான குறுகிய கால தஜ்வீத் வகுப்பு நடத்த இருக்கிறது. இந்த குறுகிய கால தஜ்வீத் வகுப்பில் மிக நீண்ட பின்னணியை கொண்ட ஷேக் ஐமன் சொய்த் அவரின் புத்தகமான அத் தஜ்வீத் அல் முசவ்வர் என்ற புத்தகத்திலிருந்தும் அவருடைய மாணவரான உஸ்தாதா கரீமா கரோல் அவரின் புத்தகமான தஜ்வீத் ரூல்ஸ் ஆஃப் the குர்ஆன் என்ற புத்தகமும் இன்னும் பிற புத்தகத்திலிருந்தும் பெறப்பட்ட இல்மு தஜ்வீத் என்ற புத்தகத்தின் வாயிலாக மிக முக்கியமான பாடங்களான குர்ஆனின் வார்த்தைகளின் உச்சரிப்பை சரி செய்யக்கூடிய பாடங்களான மஹாரிஜ், சிஃபாத் மற்றும் இட்மாமுல் ஹரக்காத் ஆகிய பாடங்களும், மொழி தெரியாத காரணத்தினால் நாம் செய்யும் சிறு தவறு கூட அர்த்தத்தை மாற்றிவிடுகிறது. அவ்வாறான தவறுகள் ஏற்படாமல் இருக்க லஹன், வக்ஃப் ஆகிய பாடங்களும் இன்னும் நம் ஓதுதலை அழகாக்கக்கூடிய மிக முக்கியமான பாடங்களும் அட்வான்ஸ் தஜ்வீதை இலகுவான முறையில் எம்முடைய கண்மணிகளுக்கு சேர்க்க விரும்புகிறோம். ஆகவே குர்ஆனை கற்றுக்கொள்ள தாகம் நிறைந்த எம்முடைய கண்மணிகளே, இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.